ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படின்னா பார்க்க போறோம்னா எனக்கு பட்டாசு வாங்கி கொடுத்துருக்காங்க.
பட்டாசு.
இது எந்த இது அவள்து. இப்போ என்னென்ன பட்டாசு இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ திறக்கிறேன். திறந்தாச்சு. பாக்ஸ் வச்சுறேன். எங்க என் தங்கச்சி பேர் திறந்துடுறேன். இப்போ திறந்தாச்சு பட்டாசு. உங்களுதுல எப்படி இருக்கு? எங்களுதுல எப்படி இருக்கு? சோட்டா பீம்.
இது வந்திருக்கு.
இந்த இது இருக்கு. இது சங்கு சக்கரம்.
இந்த பாருங்க, இது வந்திருக்கு எனக்கு.
எங்களுக்கு வரலையே,
எனக்கு இது வந்திருக்கு.
உங்களுக்கு வரலை. ஓ, இது சங்கு சக்கரம். சங்கு சக்கரம்,
அப்புறம் இதுவும் சங்கு சக்கரம் தான்.
சங்கு சக்கரம். இது எங்களுக்கு வரல. இது இந்த பட்டாசுன்னு நினைக்கிறேன். அந்த கல்லில் இருக்குமே அந்த பட்டாசு. இது மத்தாப்பாட்டி,
இது வந்து இது வந்து பாம்பு பட்டாசு.
மத்தாப்பாட்டி.
எனக்கும்
இதுவும் பாம்பு பட்டாசு. இது பாருங்க, இது பாம்பு பட்டாசு.
பட்டி.
உங்களுக்கு வந்திருக்கா? எனக்கு இது பூத்தொட்டி,
சரி வாங்க, இது ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
இது பூத்தொட்டி.
இது கம்பி மத்தாப்பு, இதுவும் கம்பி மத்தாப்பு, இதுவும் கம்பி மத்தாப்பு, இதுவும் கம்பி மத்தாப்பு.
இப்போ வாங்க, இது என்னென்ன டிசைனர் சைக்கிள் கம்பி மட்டாப்பு.
இது கை டப்பாஸ், இது கை டப்பாஸ்.
இது ஸ்டார் ஸ்டாராக வீடியோ. இது ராக்கெட், ராக்கெட்.
ராக்கெட்.
நம்ம எப்பவுமே பாட்டிலில் வச்சு விடுவோமே அந்த ராக்கெட். இது ஸ்டார் ஸ்டாராக வரும். இது அந்த சுசுறு கம்பி.
இந்த பச்சை கிளி மாரி இருக்கும்ல, அந்த என்ன பட்டாசு, யானை பட்டாசு எனக்கு வரல.
இது நிறைய இருக்குது பட்டாசு. இது சரவெடி,
இது எப்படி அந்த பூத்தொட்டி மாதிரி போகும்ல, அந்த இந்த டப்பாஸ்.
இது சரவெடி.
இது வந்து அவுட்டு
பாருங்க, இது குருவி வெடி, குருவி வெடி.
சரவாடி. இது வந்து சரவாடி பெருசா சரவாடி 3, சரவாடி 3.
இது இங்கே இப்படி வச்சா பூத்தொட்டி மாரி அப்படியே மேலே போகல. அதே குருவி பட்டாசு சின்னது.
இதுவும் பூத்தொட்டி, இதுவும் பூத்தொட்டி.
சுசூரா கம்பின்னு நினைக்கிறேன். நிறைய இருக்கு. இது பென்சில் அடி, பென்சில் அடி.
Guitar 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 guitar
நம்ம எப்படி pencil அடி சொல்லலாமா? pencil வெடி வரலையா உங்களுக்கு?
வந்துச்சு.
சர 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 இது சரவெடி, சரவெடி. சசரன்ற பாருங்க, சரவெடி, சரவெடி.
சங்கு சக்கரம், சங் சிங் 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 சங்கு சக்கரம்.
பட்டாசு. இந்த வெடி சரவெடி.
எனக்கும் சரவடி வந்திருக்கு. இது வந்து சங்கு சக்கரம்.
இது என்னதுன்னு தெரியல. பூத்தொட்டி.
ஃபாஸ்டா ஓடிச்சு.
இது பூத்தொட்டி.
கால் பத்துக்கும்.
இது பாருங்க, இது பாருங்க, சிங்கு சிக்கா சிங்கு குட்டி வெடி. இது மியூசிக் வெடின்னு நினைக்கிறேன்.
எனக்கு இது குட்டி
மியூசிக் வெடி இது. மியூசிக் டான் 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 இப்படி இஷ்ட டான் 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 சாங் ரெண்டு வந்திருக்காங்க உங்களுக்கு.
பாம்பு பட்டாசு, பாம்பு பட்டாசு. இது
உனக்கா auto bomb எங்களுக்கு அந்த மாதிரி தான் வந்திருக்கு.
auto bomb, auto bomb, auto bomb. இப்ப லைன் லைனா அடிக்கிச்சுல வாங்க.
இப்ப பாருங்க, இது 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 பூத்தொட்டி,
கை டப்பாஸ் அது தீர்ந்து போச்சு.
கை டப்பாஸ், கயிறு டப்பாஸ். தீந்து போயிடுச்சு. பின்னாடி என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க.
இது பாருங்க நீங்களே பின்னாடி எவ்வளோ எவ்வளோ கொடுத்துருக்காங்க.
இப்போ வாங்க, எல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம்.
ரேட்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இங்கே இருந்துச்சு, லைன்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாக்கெட்லாம் வேணாம். இந்த மாதிரி இதுதான் ஃபஸ்ட்டு இருக்கணும்.
ராக்கெட் ராக்கெட் அடுக்கி வச்சுக்கலாம். பூத்தொட்டி இருங்க, அந்த குட்டி வெடி அங்கே, இந்த பேபி வெடி. அது இருக்கு, இதில் வச்சுக்கலாம்.
சரக்கட்டி சரவட்டி சரக்கட்டி சரவட்டி.
இப்போ இந்த குட்டி பார்த்தாங்களா பயந்தாங்கன்னா இது வச்சிடலாம். அந்த அதுக்கு தான் பாருங்க பூவத்தி பாருங்க.
இதே ஃபர்ஸ்ட் வச்சிடலாம் போல.
இது ரோல் டப்பாஸ். எனக்கு மறந்துட்டேன் வீடியோவில். ரோல் டப்பாஸ். இது பம்
ஆட்டோ பாம்.
மியூசிக்.
பாம் விடுவீங்களா? அந்த பாமா?
இப்போ பட்டாசு வச்சா மியூசிக் சாங் வரும்ல, அந்த அந்த வெடி
சங்கு சிங்குச்சா சிங்குச்சா சங்கு சக்கரம் சிங்குச்சா.
பாருங்க, அந்த
மாலா பச்சி
மிளகா பட்டாசு,
சரக்கா பட்டாஸ்,
பூத்தொட்டி,
பீத்தொட்டி, கரவடி,
பாம்பு பட்டாசு,
பம்பு பட்டாஸ், ஆட்டோ பாம்,
பாம்பு வெடி,
பூத்தொட்டி, ஜாக்கிச்சா, இது வந்து மேஜிக் சைக்கிள்,
இந்த மத்தாப்பட்டி, மத்தாப்பட்டி,
ஜோக்கர்.
பென்சில் வெடி, பென்சில் வெடி, பென்சில்,
ஃபர்ஸ்ட் லைனை அடுக்கி
குருவி வெடி, 3 குருவி வெடி
சிங்குச்சா சிங்குச்சா சங்கு சக்கரம் சிங்குச்சா சங்கு சக்கரம் எங்க இருக்குது? இடமே இங்க இருக்கு.
வச்சுட்டாச்சு.
பென்சில் வெடி, பென்சில் பென்சில் எழுதலாமா?
பாருங்க, சரவெடி.
பூத்தொட்டி,
இதுதான் சொல்றீங்களே.
பாக்கெட் மட்டும் வேணாம்.
டன் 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 டன். கயிறு வெடி, கயிறு வெடி.
கார் வடி, கார் வடி,
ஏன் இப்படி சொல்றீங்க?
மத்தா பட்டி மத்தா.
இப்போ அது இது பாக்ஸ் மூடியதா? அது இருக்கு. இதெல்லாம் கரெக்டாக வச்சாச்சு. பாக்ஸ் மூடி இங்கே
Done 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 done.
எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு.
ஐயோ ஜாஜிரோ.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இரு, நான் இன்னும் அடிக்க வைக்கல.
பாய்
அடிக்க இஷ்டப்பட பார்க்கலாம். தீபாவளிக்கு பார்க்கலாம். பாய்.
பாய்.
ஃபர்ஸ்ட் இதை பார்க்கலாம்.